அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் ஒரு மாடு வாங்க போகிறீங்க. அந்த மாட்டை வாங்கி வளர்த்து விற்கிறதுனால எனக்கு லாபம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தின் பேரில் நீங்கள் ஒரு பிரசன்னம் கேட்குறீங்கன்னு வச்சுக்கலாம். அதாவது நான் இந்த மாடை வாங்க போகிறேன், நல்ல பால் கறக்குமா, இந்த மாடு கொடுக்குற பால்னால எனக்கு லாபம் கிடைக்குமா, அல்லது இந்த மாடு போடுற குட்டினால அந்த கன்றை விற்கிறதுனால இல்லை கன்றை வளர்த்து விற்கிறதுனால எனக்கு லாபம் கிடைக்குமா, அல்லது இந்த மாடு ஒரு சின்ன சைஸில் வாங்குறேன், இதையே ஒரு ஒரு வருஷம் வளர்த்து நல்ல வெயிட் வந்த உடனே விலைக்கு கொடுக்கறது மூலிமா எனக்கு லாபம் வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தின் பேரில் ஒரு பிரசன்னம் கேட்குறீங்க, ஒரு கேள்வி கேட்குறீங்க. அதுக்கு போடப்படுற பிரசனத்தில் இந்த மாடுனால உங்களுக்கு லாபம் இருக்குமா, நல்ல ஒரு ராசியான மாடாக இருக்குமா, ஒரு போதுமான வருமானம் கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும் பிரசன்னத்தின் மூலயமா. எப்படி அப்படின்னா, இப்படி கேட்கப்படுற பிரச கேள்விக்கு போடப்படுற பிரசன்னத்துல சுப கிரகங்கள் வலிமையா உதயத்திலே, அதாவது கேள்வி லக்னத்திலே வந்து நிற்கும். குருவோ சுக்கிரனோ வளர்பிறை சந்திரனோ வந்து ஒரு வலுப்பெற்ற நிலையில ஆட்சி, உச்சம், திக்பலம் அப்படி அப்படியான நிலைகள்ல உதயத்திலே வந்து நிற்கும். அப்படி இல்லைன்னா ஐந்து ஒன்பது கதிபதிகள் உதயத்திலே வந்து நிற்கும். அப்படி இல்லைன்னா ரெண்டு பதினொன்னு கதிபதிகள் உதயத்திலே வந்து நிற்கும். இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்க வாங்க போற மாடு உங்களுக்கு லாபமா இருக்க போகுது. குறிப்பா சுக்கிரன் மற்றும் பதினொன்னாம் அதிபதி இந்த ரெண்டும் உதயத்திலே வந்து நிற்குது, இல்லைன்னா பத்தாம் இடத்துல வலுவா இருக்குது அப்படின்னா நிச்சயமா நீங்க வாங்க போற மாடு வந்து நல்ல விதமா இருக்கும். மாறாக ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளோடையோ ராகு கேதுகளோடையோ இல்லை வக்ரம் அஸ்தங்கம் நீச்சம் இப்படியான கண்டிஷன்ஸ்லயோ இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே சொல்லிட முடியும். ஸோ மாடு வாங்குறது விற்கிறது லாபமா நஷ்டமா அப்படிங்கிற மாதிரி மாடு விற்பனை வியாபாரம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் ஒரு பிரசன்னங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.